அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய B&T Media YouTube நேயர்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய கிருபையினால் சஹாபாக்களின் வாழ்க்கை வரலாறுகளை இணைய வழி வகுப்பாக நாம் பார்த்து வருகிறோம். நாம் ஆரம்பத்திலே அறிவித்ததைப் போல ஒவ்வொரு பனிரெண்டு வகுப்பிற்கும் ஒரு தேர்வு நடத்தப்படும். இந்த தேர்வை எவ்வாறு எழுத வேண்டும் என்பதை இன்ஷா அல்லாஹ் இப்பொழுது உங்களுக்கு சொல்கிறேன். ஒவ்வொரு தேர்வின் பொழுதும் காலை எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள் யூடியூப் லிங்க் நம்முடைய வாட்ஸ்அப் குரூப்பிலே போடப்படும். அந்த யூடியூப் லிங்கிலே நீங்கள் சென்று பார்த்தால் இருபத்தைந்து கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கும். இந்த இருபத்தைந்து கேள்விகளுக்கான பதிலை நீங்கள் ஒரு பேப்பரிலே எழுத வேண்டும். அந்த பேப்பரிலே உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பர், அதாவது அனைவரும் சேர்வதற்கு சேர்ந்த பொழுது உங்களுக்கு தனித்தனியாக அட்மிட் கார்டு ஒன்று அனுப்பியிருப்போம். அந்த அட்மிட் கார்டிலே உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பர் இருக்கும். அந்த ரிஜிஸ்டர் நம்பரை எழுத வேண்டும், உங்களுடைய பெயரை எழுத வேண்டும், உங்களுடைய ஊரை எழுத வேண்டும். இந்த மூன்றையும் எழுதி கேட்கப்பட்ட இருபத்தைந்து கேள்விகளுக்கான பதில்களை நீங்கள் எழுதி அந்த பேப்பரை போட்டோ எடுத்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணிற்கு அந்த போட்டோவை அனுப்பி வைக்க வேண்டும். அன்றைய நாள் இரவு பன்னிரண்டு மணிக்குள் அனுப்பி முடிக்க வேண்டும். காலை எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள் லிங்க் போடப்படும். நீங்கள் அன்றைய நாள் முழுக்க நீங்கள் தேர்வை எப்பொழுது வேண்டுமானும் எழுதலாம். அதே போல ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இந்த தேர்விலே நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். சஹாபாக்களுடைய பெயர்களாக இருந்தாலும் சரி, சஹாபாக்களுடைய பெற்றோருடைய பெயர்களாக இருந்தாலும் சரி, கேட்கப்பட்டால் அந்த பெயரை முழுமையாக எழுத வேண்டும். உதாரணமாக இரண்டாவது ஹலீஃபா யார் என்று கேட்கப்பட்டால் உமர் என்று மட்டும் எழுதினீர்கள் என்று சொன்னால் அதற்கு மதிப்பெண் வழங்கப்படாது. உமர் இப்னு ஹத்தாப் என்பதாக முழுமையாக அந்த தந்தையுடைய பெயரோடு சேர்த்து எழுத வேண்டும். இது ஒன்று மட்டும்தான் தேர்வுக்கான விதிமுறை. ஆகவே நீங்கள் இன்ஷா அல்லாஹ் தேர்வை எழுதி நல்ல மதிப்பெண்கள் பெற்று அதன் மூலமாக சஹாபாக்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை நல்ல முறையிலே விளங்கிக் கொள்கிற நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.